அதாவது ஒரு கல்வியலாளன், நான் நினைக்கிறேன் ஒரு பேராசிரியராக இருக்க வேண்டும், அவர் குறிப்பிட்ட ஒரு விடயம் என்னவென்றால், இந்த புலமை பரிசில் பரீட்சையை பற்றி அவர் சொன்னார். அதாவது பத்து வீதமான மாணவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக தொண்ணூறு வீதமான மாணவர்களை வேதனைப்படுத்துகின்ற ஒரு பரீட்சை தான் இந்த புலமை பரிசில் பரீட்சை என்று சொல்லியிருந்தார். அதாவது பத்து வீதமான மாணவர்கள் தான் வெட்டு புள்ளிக்கு மேலே சித்தி அடைவார்கள் என்று சொன்னால், அந்த பத்து வீதமான மாணவர்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக நாங்கள் தொண்ணூறு வீதமான மாணவர்களை அழச் செய்கின்றோம். ஒரு பெற்றார் ஒரு கௌரவ சோதனை. இன்னொரு விடயத்தை சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இந்த ஸ்காலர்ஷிப் படிக்கிற பிள்ளைகள் படுற அந்த சித்திரவதைகளை பற்றி சொல்லியிருக்கிறார் அந்த அகவழி சஞ்சிகையில். அதாவது பிள்ளைகளுக்கென்ற ஒரு நீதிமன்றம் ஒன்று இருக்குமாக இருந்தால் மூன்று சாராருக்கு ஆயுட்கால தண்டனை விதிக்கப்படும் என்று சொல்றார். அதாவது பெற்றோர்கள் கொடுமைப்படுத்தி படிப்பிக்கிறபடியால் அவர்களுக்கும் ஆயுட்கால தண்டனை, ஆசிரியர்கள் கொடுமைப்படுத்துகிறபடியால் அவர்களுக்கும் தண்டனை, பிரத்யேக கல்வி நிலையத்தில் கற்பிக்கின்றவர்கள் கொடுமைப்படுத்துகிறபடியால் அவர்களுக்கும் ஆயுட்கால தண்டனை கிடைக்கும் என்று சொல்லுகின்றார். அதாவது நெருக்கு வாரத்தின் மத்தியில் கற்பிக்கின்ற கல்வி என்பது கிட்டத்தட்ட ஒரு சித்திரவதையாக அமையும் என்ற கருத்தை அவர் சொல்லியிருக்கின்றார்.